முதலாவது எப்பவும் போல மேஷ ராசிக்காரர்களுக்கு இந்த பணத்தை வசீகரிக்கிறது அல்லது வசியம் பண்றதுக்கான அல்லது பணத்தை ஈர்க்கிறதுக்கான வழிபாட்டு முறை அல்லது பரிகாரம் அப்படின்னா என்ன?
ஆ, குறிப்பா வந்து இந்த மேஷ ராசி அப்படின்னு பார்த்தோம்னா செவ்வாய் பகவானுக்குரிய வீடு, முதல் ராசி. ஸோ இந்த மேஷ ராசிக்காரங்க தினமுமே சரி வீட்டின் தெற்கு பகுதி வெளிப்புற செவுத்து மேல வந்து வெல்லம் வந்து சிறிதளவு தூவிட்டே இருக்கிறாங்க. காலையில எந்திரிச்சதும் அதை செய்யும் பொழுது நிச்சயமா அவங்களுக்கு வீட்டுல ஏற்படக்கூடிய பண கஷ்டங்கள் அப்படின்றது நிவர்த்தி ஆகும். ஸோ அது மட்டும் இல்லை, இப்போ எல்லா இந்த மேஷ ராசிக்காரங்கன்னு இல்லை, பொதுவா வந்து பன்னிரெண்டு ராசிக்காரங்களுக்குமே சரி எப்பயுமே பணத்தை சேகரிக்கிறதுனா ஒரு பர்ஸில் போடுவாங்க நிறைய பேர். அதை எடுத்துகிட்டு போய் ஹேண்ட்பேக்கில் வைக்கிறது, பீரோவில் வைக்கிறது, இந்த மாதிரி வந்து நிறைய பேர் மேக்ஸிமம் அப்படி தான் வந்து சேகரிக்கிறாங்க. ஆனால் இப்போ இருக்கிற காலகட்டத்தில் மரப்பெட்டியில் யாராவது பணம் சேகரிக்கிறாங்க அப்படின்னா நிச்சயமாக அது வந்து பெருகி கொண்டே போகும். அதுவும் அந்த மரப்பெட்டியில் வந்து சாதாரணமாக வைக்கக்கூடாது. இப்போ ஒரு மர பாக்ஸ் இருக்குது, க்ளோஸ் பண்ணுற மாதிரி ஓப்பன் க்ளோஸ் பாக்ஸ் இருக்குது அப்படிங்கும்போது மேஷராசிக்காரங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து வெள்ளை நிற பட்டு துணியை வந்து அதுக்கு மேலே விரித்து அதற்கு மேலே பணத்தை சேகரிக்கும் பொழுது பணம் மேலும் வந்து அவங்க சைடு வசியமாகும்.